குழந்தைங்களுக்கு கேன்சர் வருமா அப்படின்னு ஒரு பெரிய கேள்வி கேட்குறாங்க. குழந்தைக்கு கேன்சர் வரும். International Society of Paediatric Oncology அப்படின்னு ஒரு டிபார்ட்மெண்ட் குழந்தைங்களுக்கு ஒரு ஒம்பது வார்னிங் சைன் சொல்லியிருக்காங்க. சார், கேன்சர் வராமல் இருக்கிறதுக்கு குழந்தைங்களுக்கு என்னென்ன சார் பண்ணலாம் அப்படின்னா, சில வேக்சின்ஸ் இருக்குது பெண்களுக்கு. நிறைய பெற்றோர் சொல்கிறது, சார் என் பக்கத்து வீட்டில் ஒரு ஐயா இருந்தாங்க, அவங்களுக்கு திடீர்னு பிளட் கேன்சர்னு சொன்னாங்க, ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்கு சார். எனக்கு தெரிஞ்ச ஒரு அம்மா இருக்காங்க, அடிக்கடி வயிறு வலிக்குதுன்னு சொல்லுவாங்க, திடீர்னு பார்த்தா வயிறு கேன்சர்னு சொல்லிட்டாங்க சார். குழந்தைங்களுக்கு கேன்சர் வருமா அப்படின்னு ஒரு பெரிய கேள்வி கேட்குறாங்க. குழந்தைங்களுக்கும் கேன்சர் வரும். என்னதான் ரொம்ப ரேராக இருந்தாலும் உலகத்தில் ஒரு வருஷத்துக்கு நாலு லட்சம் குழந்தைங்களுக்கு கேன்சர் இருக்குது அப்படின்னு கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ இதில் என்ன கேன்சர் குழந்தைங்களுக்கு ரொம்ப காமன் அப்படின்னா பிளட் கேன்சர் தான் ரொம்ப ரொம்ப காமன். இதை எப்படி சார் கண்டுபிடிக்கிறது அப்படின்ற அடுத்த பெரிய கேள்வி வருது. ஸோ குழந்தைங்களை பொறுத்தளவு International Society of Paediatric Oncology அப்படின்னு ஒரு டிபார்ட்மெண்ட் குழந்தைங்களுக்கு ஒரு ஒம்பது வார்னிங் சைன் சொல்லியிருக்காங்க. இந்த வார்னிங் சைன்ஸ் இருக்கும்போது குழந்தைங்களுக்கு கேன்சர் வர வாய்ப்புகள் இல்லை கேன்சர் இருக்கிற வாய்ப்புகள் நிறையா. என்னென்ன வார்னிங் சைன்ஸ்ன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு, சார் என் குழந்தை ஒரு மாதம் வரையும் நல்லா இருந்தாங்க சார், திடீர்னு இப்போ பார்க்கும்போது வெளுத்து போன மாதிரி இருக்காங்க சார், எங்கே போய் உரசுனாலும் லைட்டாக ரத்தம் வருது சார், பல் எகிர்லாம் ரத்தம் வருது சார் அப்படின்னு சொன்னீங்கன்னா அது ஒரு முக்கியமான வார்னிங் சைன். செகண்டு, கழுத்தில் காலில் பெருசு பெருசாக நெறி கட்டி இருக்குது சார், இல்லை எங்கேயாவது ஒரு இடத்துல வலி இல்லாமல் வீக்கம் பெருசாக இருக்குது சார் அப்படின்னா அதுவும் ஒரு முக்கியமான வார்னிங் சைன். தேர்டு, காய்ச்சல் ஒரு ரெண்டு வாரத்துக்கு மேலே என் குழந்தைக்கு இருக்குது சார், எங்கெங்கேயோ காமிச்சிட்டோம், ஆன்டிபயோட்டிக் நிறையா கொடுத்துட்டோம், இன்னுமே குறைய மாட்டேங்குது சார், வெயிட்டும் டக்குன்னு குறைஞ்சிட்டாங்க சார், போன மாதம் ஒரு பத்து பன்னெண்டு கிலோ இருந்தாங்க, இப்போ ஒரு ஏழு எட்டு கிலோ தான் சார் இருக்காங்க, திடீர்னு வெயிட் லாஸ் ஆயிடுச்சு, என்னன்னே தெரில அப்படின்னா அதுவும் ஒரு முக்கியமான வார்னிங் சைன். ஃபோர்த்து, ஒரு தூங்கிட்டு இருக்கிற குழந்தை எந்திரிச்சு எனக்கு தலை வலிக்குதுன்னு சொல்கிறதாலோ இல்லை ஏர்லி மார்னிங் எந்திரிச்சு கண்டினியூஸாக வாமிட் பண்ணாலோ ரொம்ப முக்கியமான வார்னிங் சைன். இதை எப்போதுமே அவாய்ட் பண்ணக்கூடாது. ஃபிஃப்த்து, கண்ணில் வெள்ளை பூக்கிறதோ இல்லை வெள்ளை கலரில் புதுசாக எதுவும் தெரியறது, கண்ணு மங்குறது, இதெல்லாம் கூட ஒரு வார்னிங் சைன். சிக்ஸ்த் என்ன வார்னிங் சைன் அப்படின்னா வயிறு உப்பசமாக இருக்கிறதோ இல்லை வயிறில் ஏதோ கட்டி இருக்கிற மாதிரி இல்லை கல் மாதிரி ஃபீல் ஆனிச்சுன்னா அது வயிறில் ஏதாவது ஒரு கேன்சர் கட்டியாக இருக்கலாம். ஸோ அதுவுமே ஒரு முக்கியமான வார்னிங் சைன். செவன், ஒரு குழந்தை தூங்கிட்டு இருக்கும்போது எனக்கு கால் வலிக்குது அப்படின்னு சொல்லி எந்திரிக்கிறதாலோ இல்லை ஒரு காலை தூக்கவே முடியல, இவ்வளோ நாள் நல்லா நடந்துக்கிட்டு இருந்தேன், இப்போ என்னால் ஒரு காலை நகர்த்தவே முடியல இல்லை தூக்க முடியல, ரொம்ப வலிக்குது அப்படின்னு சொன்னாலோ அதுவும் ஒரு முக்கியமான வார்னிங் சைன். நார்மலாக ஒரு குழந்தை ஒரு ரெண்டு வாரம் நல்லா இருந்தாங்க, திடீர்னு ரொம்ப டயர்ட் ஆயிட்டாங்க, ரொம்ப வீக்காக ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்னாலுமே அதுவும் ஒரு வார்னிங் சைன் தான். கடைசியாக நல்லா நடந்த குழந்தை திடீர்னு கோஆர்டினேஷன் இல்லாமல் நடக்கிறாங்க, தடுமாறி தடுமாறி கீழே விழுகிறாங்க அப்படின்னா அதுவும் ஒரு கேன்சருக்கான அறிகுறி தான். ஒம்பது வார்னிங் சைன்ஸை பற்றி பார்த்தோம்.
குழந்தைங்களுக்கு கேன்சர் வந்தால் எந்த கேன்சர் சார் ரொம்ப காமன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிளட் கேன்சர் மற்றும் மூளை கேன்சர் தான் ரொம்ப காமன். குழந்தைக்கு கேன்சர் வரும் அப்படின்னு பார்த்துட்டோம். ஸோ கேன்சர் அப்படின்னா என்ன சார் அப்படின்னு கேட்குற கேள்விக்கு சிம்பிளாக பதில் சொல்லணும் அப்படின்னா, உடம்புல ஒரு உறுப்போ இல்லை ஒரு ஒரு செல்லோ தன்னோட அளவுக்கு மீறி, அதாவது தன்னோட விதியை மீறி அன்கண்ட்ரோலாக வளருது அப்படின்னா அதான் கேன்சர். ஸோ இதனால் என்ன பாதிப்பு அப்படின்னா, அளவுக்கு மீறி வளரும்போது அதுக்கு தேவையான சத்து, நியூட்ரியன்ஸ் எல்லாம் பக்கத்தில் இருக்கிற நல்லா இருக்கிற செல்லேருந்து உறிஞ்சிரும். கிட்டத்தட்ட இது ஒரு பேரசைட் மாதிரி தான். ஸோ எல்லா சத்தையும் உரியும் போது உடம்பும் வீக் ஆகும், உடம்புல ஒரு ஒரு பிரச்சனையாக வர ஆரம்பிக்கும். ஸோ இந்த பிரச்சனையை தான் வார்னிங் சைன்ஸ் அப்படின்னு நம்ம கிளியராக சொல்கிறோம். அடுத்த கேள்வி பெற்றோர்கிட்ட என்ன வரும் அப்படின்னா, சார் கேன்சர் வர்றதுக்கு காரணம் என்ன சார்? குழந்தைங்களுக்கு கேன்சர் வந்தால் அதுக்கு என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னு தான். சாப்பாடு மாற்றமா, இல்லை லைஃப் ஸ்டைல் ஹேபிட்ஸா, இல்லை பரம்பரை வியாதியா, இல்லை மரபணு மாற்றமா, இந்த மாதிரி எக்கச்சக்க கேள்விகள் பெற்றோர்கிட்ட இருக்கும். ஆக்சுவலாக சொல்ல போகணுன்னா முக்காவாசி குழந்தைங்க கேன்சருக்கு காரணம் என்னன்னே தெரியாதுங்க. அதான் மெயின் ரீசன். சில குழந்தைங்களுக்கு மரபணு உள்ளே இருக்கும்போதே மாற்றங்கள் ஏற்படும், அதனால தான் கேன்சர் வெளிப்பாடே வெளியே வரும். சார் கேன்சர் கண்டுபிடிச்சிட்டோம், இதுக்கு ட்ரீட்மெண்ட் இருக்கா சார்? குழந்தைங்களுக்கு கேன்சர் ட்ரீட்மெண்ட் கொடுத்தா உடம்பு தாங்குமா அப்படின்ற பெரிய கேள்வி அடுத்த பெற்றோருக்கு இருக்குது. ஸோ இந்த கேள்விக்கு என்ன ஆன்சர் அப்படின்னா, குழந்தைக்கு எவ்வளோ வேகமாக கேன்சர் பரவுது, எவ்வளோ வேகமாக வளருதோ அதுக்கேற்ற மாதிரி அவ்வளோ வேகமாக ட்ரீட்மெண்ட் கொடுக்கும்போது நல்லாவே ரெக்கவரி இருக்கும். ஒரு உதாரணத்துக்கு நூறு குழந்தைங்களுக்கு கேன்சர் இருக்குது, நம்ம ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா எண்பதுலேருந்து எண்பத்தஞ்சு பேருக்கு நல்லாவே ரெக்கவர் ஆவாங்க. நாங்கள் பார்த்தே நிறையா குழந்தைங்க கேன்சருக்கு ட்ரீட்மெண்ட் ஆரம்பித்து ஃபுல்லாக ரெக்கவரி ஆகி மிச்ச குழந்தைங்க மாதிரி நார்மலாக ஸ்கூலுக்கு போயிட்டு மிச்ச குழந்தைங்க மாதிரியே ஜாலியாக இருக்காங்க. ஸோ இதோட மெயின் க்ரக்ஸ் என்ன அப்படின்னா, ஏர்லியாக டயக்னோஸ் பண்ணோன்னா ஏர்லி ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கும் போது நல்லாவே ரெக்கவரி இருக்கும். அடுத்த கேள்வி பேரண்ட்ஸ்க்கு வர்றது, சார் கேன்சர் கண்டுபிடிக்கிறதுக்கு, அதுவும் பர்டிகுலராக குழந்தைங்களுக்கு கேன்சர் இருக்குது அப்படின்னு ஸ்க்ரீன் பண்ண முடியுமா அப்படின்னா, குழந்தைங்களுக்கு கேன்சர் ஸ்க்ரீனிங் அப்படின்ற ஒன்றும் இல்லை. ஸோ கேன்சர் குழந்தைங்களுக்கு இருக்கா இல்லையான்னு நம்ம ஸ்க்ரீன் பண்ண முடியாது. அடுத்த கேள்வி பெற்றோர்கள் என்ன கேட்குறாங்க அப்படின்னா, சார் கேன்சர் வராமல் இருக்கிறதுக்கு குழந்தைங்களுக்கு என்னென்ன சார் பண்ணலாம் அப்படின்னா, சில வேக்சின்ஸ் இருக்குது. பெண்களுக்கு பதினாலு பதினஞ்சு வயசுக்கு மேலே சர்விக்கல் கேன்சர் தடுக்கிறதுக்காக புதுசாக வேக்சின்ஸ் இருக்குது. லிவர் கேன்சர் தடுக்கிறதுக்காக ஹெப்படைட்டிஸ் பி வேக்சின் எப்போதும் ரொட்டீனாக அட்வைஸ் பண்ணுவோம். இது போக ஃபுட் சேஞ்சஸ், அப்புறம் டின்டு ஃபுட்ஸ், பர்டிகுலராக டின்டு கேன்டு ஃபுட்ஸ், நிறைய சுகர் கண்டென்ட் இருக்கிற ஃபுட்ஸ், ரெட் மீட், இந்த மாதிரி இதெல்லாம் அளவுக்கு மீறி சாப்பிடும்போது பிற்காலத்தில் குழந்தைங்க வளர்ந்த உடனே கேன்சர் வர வாய்ப்புகள் நிறையா. ஸோ அதை நம்ம இப்போவே தடுக்கலாம். ஸோ அவேர்னஸ் க்ரியேட் பண்ணுறதுக்காக தான் இந்த வீடியோ. என்ன தான் குழந்தைங்க கேன்சர் ரொம்ப ரேராக இருந்தாலும் குழந்தைகளுக்கும் கேன்சர் வரும். ஸோ வந்தால் என்னென்ன சைன்ஸ் ஈஸியாக கண்டுபிடிக்கிறதுக்கு அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ வராமல் தடுக்கிறதுக்கு என்னென்ன பண்ணலாம், இன் ஃப்யூச்சர் வராமல் இருக்கிறதுக்கு என்னென்ன ஆப்ஷன்ஸ் இப்போதைக்கு அவைலபிள் இருக்குது, அதெல்லாம் நம்ம எப்படி யூட்டிலைஸ் பண்ணலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. இந்த மாதிரி இன்னும் நல்ல இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ் வேணும் அப்படின்னா kindly follow this channel. Thank you.